கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலாப் புல் எறும்பு ஆதி ஒன்று இன்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே நம்மாழ்வார் திருவாய்மொழி நற்குணங்களை கற்க விரும்புபவர்கள் ராமனைத் தவிர வேறு யாரிடம் அவற்றைக் கண்டு கற்க முடியும் பிரம்மதேவன் படைத்த அயோத்தியில் புல் எறும்பு தொடங்கி சராசரம் அனைத்தும் முயற்சி ஏதும் அவசியமில்லாது நற்குணங்களை பெற்றிருந்தன அல்லவா எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன அத்தியாயத்துல ராமர் தசரதர் சொல்லி அனுப்பிச்சபடி மந்திரி சுமந்திரரோட தேர்ல ஏறி தசரதரை பார்க்க புறப்பட்டாருன்னு பார்த்தோம் தசரதர் படுக்கையில சோகமா உட்கார்ந்திருக்காரு பக்கத்திலேயே கைகேயி நின்னுட்டு இருக்காங்க ராமர் உள்ள வந்து ரெண்டு பேரையும் வணங்குறாரு வழக்கமா முகமெல்லாம் சந்தோஷம் பொங்க ராமர வரவேற்கிற தசரதர் முகத்துல சோகமும் சோர்வும் அப்படி இருக்கு ராமா அப்படின்னு சொல்லி தசரதர் மேற்கொண்டு எதுவும் பேச முடியாம தேம்ப ஆரம்பிச்சதும் அவர் முகத்தை கவனிச்சு ராமர் திடுக்கிட்டு போயிடுறாரு ஏதோ பெரிய பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டு ராமர் கைகேய பார்த்து தாய் அப்பா ஏன் இப்படி இருக்காரு ஏன் என்கூட எதுவும் பேசல அவருக்கு கோவம் உண்டாக்குற மாதிரி நான் எதனும் தப்பு பண்ணிட்டேனா ஒருவேளை அவருக்கு உடம்பு சரியில்லையா பரத சத்ருக்னர்களுக்கு ஆபத்து ஒன்றும் ஆயிடலையே அவங்க நல்லாதான் இருக்காங்க இல்ல ஒருவேளை நீங்க அப்பா கிட்ட ஏதாவது கர்வமாவோ கோவமாவோ பேசினதுனால இப்படி ஆயிட்டாரா அப்படின்னு கேக்குறாரு அதுக்கு கைகேயி எந்த தயக்கமோ வெக்கமோ இல்லாம சொல்றா ராமா உன் அப்பாவுக்கு கோவம் ஒன்றும் இல்ல கலக்கம் ஒன்றும் இல்ல அவருக்கு உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அத சொல்றதுக்கு அவருக்கு பயம் அதான் இப்படி இருக்காரு விஷயம் வேற ஒன்னும் இல்ல பல வருஷங்களுக்கு முன்னாடி உன் அப்பா எனக்கு ரெண்டு வரம் கொடுத்தாரு இப்போ ஒரு சாதாரண மனுஷ மாதிரி ஏண்டா அதை கொடுத்து தொலைச்சோம்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு தண்ணியெல்லாம் ஓடுன அப்புறம் அணக்கட்டை பார்க்கறாரு நீயே சொல்லுறாமா நியாயமா நடந்துக்கிற எந்த மனுஷனாவது கொடுத்த சத்தியத்தை மீறி தர்மத்தை கைவிடுவானா அதுவும் உனக்காக அவர் எனக்கு கொடுத்த வாக்கு உனக்கு நல்லதாவோ கெட்டதாவோ அமையலாம் ஆனா அது பிரகாரம் நீ நடந்துப்பன்னு நீ உறுதியா சொன்னனா நானே அதை உன்கிட்ட சொல்லிடுறேன் மன்னர் வாயை தரந்து அதை சொல்லுவார்னு எனக்கு தோணல கைகேயோட அந்த கடும் வாக்குகளை கேட்டு ராமருக்கு ரொம்பவே வேதனை ஆயிடுச்சு தாயே நீங்க என்கிட்ட இப்படி பேசலாமா அப்பா ஒரு வார்த்தை சொன்னா நான் நெருப்பிலேயே குதிப்பேனே விஷத்தையும் குடிப்பேனே அப்பா சொன்னா என்ன நீங்க சொன்னா என்ன அப்பாவுக்கு என்கிட்ட இருந்து என்ன வேணும்னு சொல்லுங்க அதை உடனே செய்யறேன் ரெண்டு விதமா பேசுறதெல்லாம் எனக்கு வழக்கம் இல்லை ராமா முன்ன ஒரு சமயம் போர்க்களத்துல உன் அப்பாவோட உசுரனாக காப்பாத்துனப்போ அவர் எனக்கு ரெண்டு வரம் தந்தாரு அந்த ரெண்டையும் தான் நான் இன்னிக்கு அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டேன் அந்த வரங்களின்படி பரதன் இந்த நாட்டை ஆளணும் நீ தண்டகாரண்ய வனத்துக்கு போய் வசிக்கணும் அதுவும் இன்னைக்கே நீ கிளம்பணும் ராமா உன்னோட வாக்கையும் உன் அப்பாவோட வாக்கையும் நீ காப்பாற்றணும் அதுபடி நீ காட்டில் போய் பதினாலு வருஷம் ரிஷிகள் மாதிரி ஜடாமுடி தரிச்சு மான் தோலாட உடுத்தி வாழணும் பரதன் உனக்கு பதிலா இந்த நாட்டை ஆழ்வான் அவ்வளவுதான் இவ்வளவு கொடிய வார்த்தைகளை கைகேயை சொன்ன போதும் ராமரோட முகத்துல அதிர்ச்சியோ வருத்தமோ தோணவே இல்லை அவர் அமைதியா அப்படியே ஆகட்டும் தாயே அப்பாவோட வாக்குறுதியை நான் நிறைவேத்தி வைக்கிறேன் போய் காட்டில் வசிக்கிறேன் எனக்கு வேண்டியதெல்லாம் அப்பா என்கிட்ட முன்ன மாதிரி பிரியமா பேசணுங்கிறது தான் ஆனால் என் மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கு ஏன் மன்னர் பரதனுக்கு முடிசூட்டணும்னு என்கிட்ட சொல்லல அவர் சொல்லலனாலும் நானே சந்தோஷமா அவனுக்கு நாட்டை விட்டு கொடுத்துருப்பேனே ஏன் அவனுக்காக நான் சீத்தையையும் என் உசுரையும் எனக்கு பிரியமான எல்லாத்தையும் எல்லா செல்வங்களையும் தந்துருவேனே அப்பா இப்படி தரையை பார்த்து கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்க அவசியமே இல்ல உடனே நீங்க குதிரை வீரர்களை அனுப்பி பரதன கே நாட்டிலிருந்து கூட்டி வர ஏற்பாடு பண்ணுங்க ரொம்ப ராமா உடனே நான் பரதனை அழைச்சிக்கிட்டு வர வீரர்களை அனுப்பிடுறேன் நீயும் காட்டுக்கு போறதுக்கு துடியாத்தான் இருக்கிற அதனால நீயும் தாமதிக்காம உடனே கிளம்பு உன் அப்பா சொல்லலையேன்னு தப்பா நினைக்காத நீ காட்டுக்கு கிளம்பாம அவர் குளிக்கவோ சாப்பிடவோ மாட்டார் அப்படின்னா அந்த பொல்லாத கைகேயி இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த தசரதர் ஐயோ என்ன கொடுமை இது அப்படின்னு புலம்பிக்கிட்டே சோகம் தாங்காம கட்டில அப்படியே சாஞ்சிட்டாரு ராமர் அவரை நிமித்தி உட்கார வச்சுட்டு உடனே அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சாரு கைகேயோட வார்த்தைகள் குதிரை மேல விழற சவுக்கடி மாதிரில இருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ராமர் கடைசியா தாய் எனக்கு நாடும் செல்வமும் எல்லாம் துச்சம் தர்ம வழியில நடக்கிறதுல நான் ரிஷிகளுக்கு சமம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்பாவோட வாக்க காப்பாத்த நான் உசுரையும் கொடுப்பேன் இதோ போய் அம்மா கிட்டயும் சீத்தை கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு காட்டுக்கு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தசரதரோட காலையும் கைகேயி கால்லயும் விழுந்து வணங்கிட்டு கிளம்பிட்டாரு இவ்வளவு அதிர்ச்சி தர மாதிரியான ஒரு தலைகீழ் மாற்றம் வந்தாலும் ராமர் முகத்துல எந்த மாற்றமுமே இல்லை மாதிரி பளிச்சுன்னு தான் இருந்தது அவர் மனசு ஒரு முனிவரோட மனசு மாதிரி சுகம் துக்கம் ரெண்டாலும் பாதிப்படையாம அமைதியா இருந்தது ராமரோட பின்னாலேயே வந்த லக்ஷ்மணனுக்கு விஷயம் தெரிஞ்சு போய் கோவம் கோவமா வந்தது அவன் கண்ணிலிருந்து தாரை தாரையா கண்ணீர் வழிஞ்சுது ராமரை ஏத்திக்கிட்டு போக தேர் அங்கேயே நின்றுட்டு இருந்தது ராமர் தேர்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சாரு வழக்கமா தனக்கு கொடை பிடிக்கிறவங்க சாமர வீசுறவங்க எல்லாரையும் போக சொல்லிட்டு தாம் பின்னாலேயே வர லக்ஷ்மணன் கூட நேரா அம்மா கௌசல்யோட அரண்மனைக்கு போனாரு அங்க கௌசல்யை ரொம்ப பக்தியோட பூஜை பண்ணிட்டு இருந்தா ராமர் அவளை விழுந்து வணங்கினதும் அவ ராமனை அணைச்சிக்கிட்டு நீண்ட ஆயுளோட இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல ஆட்சிய கொடுறாமா அப்படின்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்ணினான் ராமர் மெதுவா அவகிட்ட அது நடக்க அம்மா நான் இதோ இப்பவே அப்பா சொல்படி தண்டகாரண்ய வனத்துக்கு கிளம்பிக்கிட்டே இருக்கேன் அங்க நான் பழம் கிழங்கு முதலான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு அங்குள்ள முனிவர்கள் மாதிரி பதினாலு வருஷங்கள் தவம் பண்ண போறேன் இந்த அயோத்திய பரத நாட்சி பண்ணுவான் என்ன ஆசிர்வாதம் பண்ணி அனுப்புங்கம்மா அப்படின்னாரு அதை கேட்டதும் கௌசல்யைக்கு தல சுத்தி அவ மயக்கம் போட்டு தரையில சாஞ்சிட்டா ராமர் அவளை எழுப்பி தாங்கிக்கிட்டு அவளுக்கு ஆறுதல் சொன்னார் கௌசல்யையோட துக்கம் தசரதர காட்டிலும் அதிகமா இருந்தது ஆமா எனக்கு குழந்தை எதுவும் பொறக்காம எத்தனையோ வருஷங்கள் ஓடினப்ப கூட நான் இவ்வளவு துக்கப்படல நீ வந்து பிறந்தது இப்படி ஒரு துக்கத்தை எனக்கு தரத்தானா குழந்தை இல்லாதப்போ மலடிங்கிற பேச்சை கேட்குற ஒரு கஷ்டம்தான் இருந்தது தசரதர் ஒரு மன்னரா ஆட்சி செஞ்ச போது நான் பெரிய சந்தோஷத்தையோ செல்வ போகத்தையோ சுதந்திரத்தையோ அனுபவிச்சதில்லை நீ ராஜாவானா கடைசியா அதெல்லாம் அனுபவிப்பேன்னு நினைச்சேன் என்னோட சக்கலத்தைகள் குறிப்பா கைகேயி என்ன என்னை மதிச்சதே கிடையாது தசரதர் மட்டும் என்ன மதிச்சாரா என்ன நான் கைகேக்கு கிட்டத்தட்ட வேலைக்காரி மாதிரி தான் இப்பவே அதான் நிலைமை நீ காட்டுக்கு போய் பரதனும் ராஜாவாயிட்டா அப்புறம் என் நிலைமை என்ன ஆகும் அந்த கைகேயை என்னை எவ்வளவு கேவலமா நடத்துவாளோ வேலைக்காரங்க கூட யாரும் என்ன மதிக்க மாட்டாங்க அதுக்கு நான் செத்தே போயிடலாம் உன் முகத்தை பார்க்காம நான் எப்படி உசுரோட இருப்பேன் நீ சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டு நான் உடஞ்சு நொறுங்கியே போயாச்சு ஐயோ நான் என்ன உசுரோட இருக்கேன்னு யம கூட என்னை மதித்து கூட்டிக்கிட்டு போக வரலையே ஒரு புள்ள பிறக்கணும்னு நான் எத்தனை பூஜை பிரார்த்தனை தான தர்மம் தவம் எல்லாம் பண்ணினேன் நீ பிறந்தும் இப்போ என் கூட இல்லாமல் விட்டுட்டு போறியே நான் பண்ணின எல்லா பூஜையும் தவமும் ஒரு பயனும் இல்லாமல் வீணா போச்சே ஆமா நீ இல்லாமல் நான் உசுரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை பேசாமல் நீ என்னையும் உன் கூட காட்டுக்கு கூட்டிக்கிட்டு போயிடு ஆமா அப்படின்னு வாயோயாம பொலம்பி அழுதா கௌசல்யை ராமர் பேசாம இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் பக்கத்திலே நின்றுட்டு இருந்த லக்ஷ்மணனுக்கு வருத்தமும் கோவமும் எரிமலை மாதிரி பொங்கி வந்தது அம்மா நான் உங்க பக்கம்தான் இருக்கேன் அந்த பொல்லாத கைகேயி சொன்ன பேச்சை கேட்டு ராம ஆட்சி பொறுப்பை விட்டுட்டு காட்டுக்கு போறது கொஞ்சம் கூட சரி கிடையாது தசரத ராஜா வயசாகி போனதால புத்தி தடுமாறி போய் அந்த கைகேயி மேலே இருக்கிற மோகத்தால அவ பேச்சை கேட்டுட்டு என்ன வேணும்னாலும் சொல்ல முடியுமா என்ன காட்டுக்கு போற மாதிரி ராம என்ன தப்பு செஞ்சா ராமனை பத்தி தப்பா எவனாவது ஒரு வார்த்தை பேச முடியுமா தெய்வத்துக்கு சமானமான ராமனை போல நேர்மையும் சுயக்கட்டுப்பாடும் ஜனங்கள் எல்லார் மேலையும் அன்பும் இருக்கிற ஒரு மனுஷன தர்ம நியாயம் தெரிஞ்ச எவனாவது இப்படி காட்டுக்கு அனுப்புவானா இல்ல சிறுபுள்ளத்தனமா இப்படி சொன்னவரோட பேச்சை கேட்டுக்கிட்டு எந்த பிள்ளையாவது உடனே காட்டுக்கு கிளம்பித்தான் போயிடுவானா அப்படின்னு பட பேசினான் லக்ஷ்மணன் அப்புறம் ராமனை பார்த்து ராமா விஷயம் வெளியில பரவறதுக்கு முன்னாலேயே ஏன் உதவியோட நீ முதல்ல ஆட்சி பீடத்தை புடிச்சுக்கோ வில்லம்போட நான் உன் பக்கத்துல உனக்கு பாதுகாப்பா எமதேவன் மாதிரி நிக்கிறப்போ எந்த பையன் என்ன பண்ண முடியும் இந்த அயோத்தியை உனக்கு எதிராக திரண்டு வந்தாலும் நான் என் கூரிய அம்புகளால எல்லாரையும் அழிப்பேன் அந்த பரதனுக்கு ஆதரவா யார் நின்னாலும் அவங்கள ஒழிப்பேன் சாதுவா இருந்தா ஏமாளின்னு நினைக்கிறாங்க ராமா நம்ம அப்பா தசரதர் அந்த பாவி கை பேச்ச பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னும் ஆடினார்னா அவரை தூக்கி ஜெயிலில் போடுவேன் ஏன் அவரை கொன்னு போட்டாலும் தப்பு இல்லை எப்பேற்பட்ட மரியாதைக்குரிய ஆசாமியா இருந்தாலும் சரி திமிரு பிடிச்சு எது தர்மம் எது அதர்மம்னு பார்க்காம செயல்பட்டா அவன தண்டிக்கலாம் அது தப்பே இல்ல அவர் எந்த நியாயத்தை சொல்லிக்கிட்டு அந்த கை பின்னால பின்னால் உனக்கு உரிமையான ராஜ்யத்தை அவ புள்ள பரதனுக்கு தூக்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொதிச்சான் பழையபடி கௌசல்ய பார்த்து தாயே எனக்கு ராமன காட்டிலும் பிரியம் உள்ளவன் வேற யாரும் கிடையாது நான் உங்க பேர்லயும் என் வில்லு பேர்லயும் சத்தியம் பண்றேன் அவனுக்காக நான் எந்த தியாகமும் செய்வேன் ராமன் காட்டுத்தீல நுழைய தீர்மானிச்சான்னா அவனுக்கு முன்னாடி நான் நுழைவேன் ஆமா தாயே உங்க கண்ணீரை தொடச்சுக்கங்க இந்த லக்ஷ்மணன் யாருன்னு நான் இன்னைக்கு உங்களுக்கும் ராமனுக்கும் காட்டித்தரேன் அப்படின்னு முழங்கினான் லக்ஷ்மணன் லக்ஷ்மணனோட இந்த வார்த்தைகளை கேட்டதும் கௌசல்யைக்கு அழுக நின்னு போச்சு ராமா லக்ஷ்மணன் பேசுனதை கேட்டீல அவன் சொல்றது சரின்னு பட்டா நீ உடனே அவன் கூட சேர்ந்து காரியத்துல இறங்கு என்னை இப்படி துக்கத்துல முழுக விட்டுட்டு நீ காட்டுக்கு போகிறது சரியே கிடையாது உனக்கு தர்மம் நல்லா தெரியும் தாயோட இருந்து அவளுக்கு சேவை செய்யாம நீ அவள அம்போன்னு விட்டுட்டு காட்டுக்கு போறது தர்மமே கிடையாது கஷ்யப்ப முனிவர் எப்படி வீட்டிலேயே இருந்துன்னு தன் தாயாருக்கு சேவை செஞ்சபடியே தவ வாழ்க்கையையும் வாழ்ந்தாருன்னு புராணத்துல சொல்லியிருக்கே நீ மட்டும் போறதுன்னு தீர்மானிச்சியோ நான் பட்னி கடந்து செத்து போயிடுவேன் அவ்வளவுதான் அப்படின்னா கௌசல்யை ராமர் அதுக்கெல்லாம் அசையல அவன் பொறுமையா நிதானமா தன் அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சாரு இல்லம்மா நான் அப்பாவோட வாக்கை மீறவே மாட்டேன் உன் காலை புடிச்சு கேட்டுக்கிறேன் நீ எனக்கு போக அனுமதி தந்து தான் ஆகணும் பெத்த அப்பாவுக்கு கொடுத்த வாக்குப்படி நடக்கணும் அப்படின்னு காட்டித்தரத்துக்காக ஜமதக்னி முனிவரோட மகனான பரசுராமர் நம்மோட மூதாதையரான சகரரோட புத்திரர்கள் அப்புறம் கண்டுங்கிற முனிவர் இப்படி பல முன்னோர்களோட கதைகள் நமக்கு முன்னுதாரணமா இருக்கு இப்படி பெரியவங்க தந்த தர்மப்படி தான் நான் நடக்க முடியும் அப்பா வாக்க மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன் இப்படி கௌசல்யை சொல்லிட்டு ராமர் லக்ஷ்மணன் பக்கம் திரும்பி லக்ஷ்மணா நீ என் பேரில் எப்பேற்பட்ட பாசம் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும் உன்னோட சக்தியும் பராக்கிரமமும் எனக்கு தெரியும் சத்தியத்தோட சூட்சமும் புரியாம என்னோட அம்மா என்னென்னவோ சொன்னா அப்பா தனக்கு கொடுத்த வாக்கின் பேரில் தான் கைகேயி அம்மா என்கிட்ட காட்டுக்கு போக சொன்னா அதனால அப்பாவோட வாக்கை கடைப்பிடிக்கிறது தான் தர்மம் நீ இப்படி கோவப்பட்டு வீராவேசமாகவும் மொரட்டுத்தனமாகவும் பேசுறதையெல்லாம் விடு நான் சொல்றத அனுசரித்து நட அப்படின்னு புத்திமதி சொன்னார் அப்புறம் திரும்பவும் தான் அம்மாவை பார்த்து அம்மா நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சு தான் ஆகணும் காட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு நான் கண்டிப்பா அயோத்திக்கு திரும்பி வந்துருவேன் நீங்களும் சுமித்ரையம்மாவும் சீத்தையும் லக்ஷ்மணனும் எல்லாருமே அப்பாவோட வாக்குப்படி தான் நடக்கணும் அதுதான் தர்மம் ஆனா கௌசல்யை விடவே இல்ல பழையபடி அழுது புலம்பரா ஆனா ராமர் அசையவே இல்ல அவரும் மறுபடியும் எது சரியான தர்மம்னு லக்ஷ்மணனுக்கும் சேர்த்து விளக்கம் கொடுக்கிறார் அப்புறம் லக்ஷ்மணா நீ உடனே போய் என் பட்டாபிஷேகத்துக்காக நடக்கிற ஏற்பாடுகளை நிறுத்தணும் இல்லனா கைகேயி அம்மாவுக்கு உள்ளூரை என் மேலே சந்தேகம் இருக்கும் நானும் காலதாமதம் இல்லாம காட்டுக்கு கிளம்பி ஆகணும் கைகேயி மேலே கோவப்படுறதுல அர்த்தம் இல்ல எல்லாம் ஏதோ விதியோட விளையாட்டுப்படி தான் நடக்குது விதியை வெல்ல யாரால முடியும் அப்படின்னு ராமர் சொல்றாரு ராமர் விதிப்படி தான் நடக்குதுன்னு சொன்னதை கேட்க லக்ஷ்மணனுக்கு பிடிக்கவே இல்ல அவன் கோவமும் அடங்கல அவன் தொடர்ந்து ராமனோட விவாதம் பண்ணுறான் அது என்னன்னு அடுத்த பகுதியில் பார்க்கலாம் குழந்தைங்களா இப்போ இந்த பகுதியை முடிக்கிறதுக்கு முன்னால உங்களில் ஒருத்தர் கேட்டிருக்கிற ஒரு சந்தேகத்துக்கு நான் பதில் சொல்ல போறேன் இந்த ராமாயண தொடர தொடர்ந்து ஆவலா கேட்டுட்டு இருக்கற தேவலேக்காங்கிற ஒரு குட்டி பொண்ணு தன்னோட அப்பா மூலமா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கா அத நான் வரது தாத்தா கிட்ட சொல்லி அவர்கிட்ட பதில் கொடுக்க சொன்னேன் அது என்னன்னா இந்த ராமாயணம் மகாபாரதம் கதையெல்லாம் நிஜமா நடந்ததா குழந்தைங்களா உங்கள எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல இந்த தொடரோட அறிமுக பகுதியான முதல் பகுதியிலேயே நான் ஏற்கனவே இத பத்தி இப்படி சொல்லியிருந்தேன் நம்மளோட புண்ணிய தேசமான பாரத நாட்டில் இத்திஹாசங்களான ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் காலங்காலமாக தொடர்ந்து இருந்து இருக்கிற முக்கியத்துவம் நீங்கள் அறியாததில்லை இந்த ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுமே நிஜமா நடந்த கதைகள் தான் அதனால தான் அந்த ரெண்டுக்கும் இத்திஹாசம்னு பேர் இத்திஹாசம் அப்படின்னா இப்படி நடந்தது அப்படின்னு அர்த்தம் வேற புராண கதைகளில் பார்த்திங்கன்னா கதைகள் தேவ லோகத்தில் இல்லை வேறு மேல் லோகங்களில் நடக்கிற மாதிரியெல்லாம் வரும் ஆனா ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுலேயுமே நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே நம்மளோட பாரத நாட்டில் இன்றைக்கும் இருக்கிற பல ஊர்களில் வச்சு தான் நடந்திருந்ததாக தான் எழுதியிருக்கு ராமாயணத்தை மட்டும் வச்சு பார்த்தா அயோத்தி பஞ்சவட்டி சித்திரக்கூடம் அப்புறம் ராவணன் ஆட்சி பண்ண லங்கை நாடு எல்லாமே இப்பவும் இருக்கு ராமன் கடலை கடந்து லங்கைக்கு போக வானரர்களை கொண்டு கட்டின பாலம் கூட ஆகாசத்துலேருந்து செயற்கைக்கோள் மூலமா எடுத்த படங்களில் இன்னைக்கும் தெரியுதுன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் இலங்கையிலையும் ராமாயணத்தோட சம்பந்தப்பட்ட பல இடங்கள் இன்னைக்கும் இருக்கு ராமாயண காலத்திலயோ மகாபாரத காலத்திலையோ இருந்த பல்வேறு நாடுகளெல்லாம் இன்னைக்கு இந்தியாவுல இருக்கிற பல்வேறு மாநில பகுதிகளில் இருக்கு பேர் மட்டும் இருக்கும் சமீபத்துல இன்னொரு சுவாரஸ்யமான வால்மீகி ராமாயணத்துல காடு வழியா விவரிச்சிருப்பாரு பகுதிகளில் ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடங்களுக்கு போய் பார்த்தப்போ அதே இனத்து மரங்கள் இன்னைக்கும் கூட அந்த காட்டுப்பகுதிகளில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ராமாயணம் மாதிரியே மகாபாரதத்துல சொல்லியிருக்கிற பல இடங்களும் நாடுகளும் இன்னைக்கும் இருக்கு அன்றைய அஸ்தினாபுரம் தான் இன்னிய மீரட் நகரம் பாண்டவர்கள் உருவாக்கின இந்திரபிரஸ்தம் தான் இன்னியோட டெல்லி நகரம் மகாபாரத போர் நடந்த குருக்ஷேத்திரம் இன்னிக்கும் ஹரியானாவுல இருக்கு சகுனியோட ஊரான காந்தாரம் தான் இன்னிக்கு ஆப்கானிஸ்தான் நாட்டில் இருக்கிற காந்தஹார் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் பொதுவாகவே ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் பெரும் காவியங்கள் ஆனதுனாலையும் கவிதை எழுதுற திறமையும் கற்பனையும் கொண்ட முனிவர்கள் எழுதுனதாலேயும் அதில் கவிஞர்களுக்கே இருக்கிற உயர்வு நவிர்ச்சி அதாவது நிறைய கற்பனை சேர்த்து பெருசு புகழ்ந்து சொல்ற பலதும் இருக்கவே செய்யும் ஒரு நாட்டோட செல்வ வளம் ஒரு கதாநாயகனோட வீரம் பலம் பராக்கிரமம் கதாநாயகியோட அழகு புத்தி கூர்மை ஒரு படையோட சிறப்பு எண்ணிக்கை முனிவர்களோட தவசக்தி இப்படி பலதையும் அவங்க ரொம்பவே பெருசு பண்ணி சொல்லும்போது நமக்கு சில சமயம் நம்ம கஷ்டமா இருக்கும் அப்புறம் இன்னொன்னும் இருக்கு உலகம் பொதுவாவே அறிவியல் தொழில்நுட்பம் புதிய கண்டுபிடிப்புகள் செல்வம் வசதிகள்னு நாளுக்கு நாள் முன்னேறிக்கிட்டே இருக்கு இப்போ இருக்கிறது பலதும் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சே பார்த்துருக்க முடியாது அதனால நாம நினைக்கிறோம் நாலாயிரம் எட்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியெல்லாம் உலகம் ரொம்பவே பின்தங்கி இருந்திருக்கும் மக்கள் எல்லாம் காட்டுமிராண்டிகள் மாதிரி வாழ்ந்திருப்பாங்கன்னு நிஜமா பார்த்தா இந்த உலகத்துல வேற பல நாடுகள்ல நிலம அப்படித்தான் இருந்திருக்கு ஆனா நம்ம பாரத தேசத்துல அப்படி இல்லவே இல்ல குழந்தைங்களா அத்தனை வருஷங்களுக்கு முன்னாடியே நாம செல்வ வளத்துலயும் இயற்கை வளத்திலையும் கல்வி கலாச்சாரத்திலையும் சமுதாய அமைப்பு அரசாங்க நிர்வாகம் போன்றவைகள்லேயும் அறிவியல் தொழில்நுட்பத்திலையும் ஆன்மீக ஞானத்திலையும் ரொம்ப ரொம்ப முன்னேறிய நாடாக இருந்திருக்கும் ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் படிக்கும்போது நமக்கு இதெல்லாம் தெரிய வருது ஒரு உதாரணம் சொல்லணும்னா நாம் அஸ்திரங்கள் பற்றி ஏற்கனவே விரிவாக பேசினோம் ஞாபகம் இருக்கா இன்றைக்கி இருக்கிற ஏவுகணைகள் மாதிரி தான் அன்னைக்கும் அஸ்திரங்கள் இருந்திருக்கு இன்றைக்கி இருக்கிற அணுகுண்டு மாதிரி தான் அன்னைக்கே பிரம்மாஸ்திரம் இருந்திருக்குன்னலாம் நான் சொன்னேனே ஞாபகம் இருக்கா யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு ஓ சபாஷ் அதனால நம்ம நாட்டு பெரியவங்க ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள்னு எத்தனையோ பேர் சொல்றது என்னன்னா ராமாயணம் மகாபாரதம் ரெண்டுமே இத்திஹாசம்ங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி நிஜமா நடந்தது தான் சரி குழந்தைங்களா இனி அடுத்த பகுதியில் சந்திக்கிற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க